ஆடியன்ஸோட பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு எப்படி சார்?
ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. ஏன்னா எல்லாருக்குமே இது வந்து போய் சேரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். இப்போ மொதல் ஷோ ரொம்பவே நல்லா வந்திருக்கு, ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு. இன்னும் மற்ற இடங்களையும் வந்து எல்லாருமே பார்த்துட்டு அவங்க கருத்தை சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நன்றி.
நீங்க எதிர்பார்த்த இடத்துல எல்லாம் ரெஸ்பான்ஸ் இருந்ததா?
இருக்குங்க, நல்லாவே இருக்கு.
நானும் பார்த்தேன், நிறைய இடத்துல இருந்தது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, இருந்ததுங்க. எல்லாமே ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது எதிர்பார்த்த இடங்கள்லையும். இந்த அளவுக்கு ரொம்ப டீட்டெயிலிங்காகவே எல்லாருமே பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது இப்போ. ரொம்ப நன்றி.
பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸ்டோரி இதெல்லாம் பார்க்குறப்போ கதை நல்லா இருக்காங்க.
ஆமாம் சார், நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து இது வந்து நல்ல ப்ரொமோஷன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக வந்து உங்களை ஏமாத்தாது. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். உங்கள் சப்போர்ட் வேணும், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக.
இல்ல, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
ஏன்னா நீங்க புது சிந்தனை உடைய ஆளு.
ஆ ஆ
நாங்க நாமே வந்து நார்மலா கடந்து போற சாலையவே நீங்க ஒரு பெரிய விஷயமா பாக்குறீங்க.
ஆ.
ஏன்னா அது முக்கியமா சொல்றேன். இப்ப இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த கதை நல்லா இருக்கு. ஒரு மூணு கதை டிராவல் ஆகுது. மூணு கதையுமே மூணு டிஃப்ரெண்டா சொல்லியிருக்காங்க. ஆனா நிறைய பேசிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கு. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. அந்த கதை பொது வாழ்க்கையில இருக்கிறத வந்து நம்ம கதையில ஃபினிஷிங்கும் நல்ல நல்ல விதமா கொடுக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. ஒரு படம்னு வந்தா நெகட்டிவா தான் இருக்கணும் கிடையாது, பாசிட்டிவாவே முடிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான்.